சுவாசம் அறக்கட்டளை சார்பில் 15வது சிறப்பு மருத்துவ முகாம். சுவாசம் அறக்கட்டளை சார்பில் 15வது சிறப்பு மருத்துவ முகாம் சேலம் மண்டல சர்வதேச உரிமைகள் கழகம் மற்றும் இளம்பிள்ளை காவ்யா கன்ஸ்ட்ரக்ஷன், விநாயகா மிஷன் கிருபானந்த வாரியார் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையுடன் இணைந்து சேலம் அன்னதானப்பட்டியில் உள்ள ஸ்ரீனிவாசா திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த முகாமிற்கு சர்வதேச உரிமைகள் கழக அமைப்பு செயலாளரும் சுவாசம் அறக்கட்டளை ஆலோசகருமான கோல்டு தேவா என்கிற தேவராஜ் தலைமை வகித்தார். சுவாசம் அறக்கட்டளை நிறுவன தலைவர் சோமசுந்தரம், மாநில ஒருங்கிணைப்பாளர் கௌதம் பாஸ்கரன், துணை செயலாளர் ஜி. செந்தில்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக கொண்டலாம்பட்டி மண்டல குழு தலைவர் அசோகன் கலந்து கொண்டு மருத்துவ முகாமை தொடங்கி வைத்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் கௌரவ அழைப்பாளர்களாக சேலம் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்கள் தனலட்சுமி சதீஷ்குமார், கனிமொழி கணேசன், சாதாஜ் பக்ஷு, சர்வதேச உரிமை கழக சேலம் மண்டல நிர்வாக இயக்குனர் அய்யனார், மகளிர் அணி இணை செயலாளர் அம்முலதா மற்றும் நிர்வாகிகள் சித்துராஜ், சித்தேஸ்வரன், முருகன், தேவகுமார், கணபதி, கிருஷ்ணகுமார், செந்தில்குமார் உள்பட பலர் கலந்து கொண்டனர். இந்த முகாமில் பிபி, சர்க்கரை அளவு பரிசோதனைகள், பொது மருத்துவம், காது, மூக்கு, தொண்டை, கண் மருத்துவம் மற்றும் பெண்கள், குழந்தைகள் பிரிவு மருத்துவ பரிசோதனை மற்றும் ஆலோசனைகள் இலவசமாக வழங்கப்பட்டது. இந்த முகாமில் 500க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Makkal Arasu யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.